NEIVADYAM YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நம்மளோட யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு இருந்தாலும் இப்போ பார்க்கக்கூடிய பதிவு வந்து ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னா, அன்னையோட ஆலயங்களில் நம்ம பல்வகையான விதங்களில் நம்ம அன்னையை தரிசனம் பண்ணியிருப்போம். ஆனால் நான் இப்போ சொல்ல போகிற ஆலயம் வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. அதாவது நம்ம எல்லாருக்கும் தெரியும், அன்னையோட சக்தி பீடங்கள் 51 இருக்கு. மகாசக்தி பீடங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதில் முதல் பீடமாக, ஆதார பீடமாக விளங்கக்கூடிய காமாக்கிய அன்னையோட ஆலயத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க, காமாக்கிய வழிபாடு எப்படி ஆரம்பிச்சது, அன்னை அங்கே எப்படி வந்தா, அங்கே என்ன வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க, அங்கே போனால் நம்ம என்னென்ன வேண்டலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். உலகமானது நம்மளோட இப்போ வாழ்க்கையும் சரி, உயிரோட நிலையிலிருந்து தான் ஆரம்பமாகுது. ஒரு உயிர் இல்லை அப்படின்னா அதற்கு ஏதாச்சும் மதிப்பு இருக்கா? இல்லை. அதே மாதிரி உலகமானது அன்னையோட கருப்பையிலிருந்து வந்ததா ஒரு பொருள். அப்படி வந்த திருவுருளை தான் நம்ம வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வாழ்வியலில் இருக்கிற அனைத்து வழிபாடுகளையுமே உயிர்நிலையை சார்ந்து தான் நம்ம வழிபாடு பண்ணுவோம். உதாரணத்துக்கு நம்ம தீர்த்தம் எடுத்துகிட்டு வரதா இருக்கட்டும், இல்லை முளைப்பாரி போடுறதா இருக்கட்டும், ஒரு தேங்காய் உடைத்த வழிபாடு பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே உயிர்நிலையோடு சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும். சரி வாங்க, ஆலயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம். இதற்கு புராண கதையும் உண்டு. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச சிவனும் சக்தியும். அம்பாள் என்ன பண்ணுவா? தன்னோட தகப்பனார் வேள்விக்கு போறம்பா, சுவாமி வேண்டாம்பாரு. அங்கே போன என்னோட தக்ஷன் என்ன பண்ணுவான்? நான் உன்னோட சுவாமி கவிர்பாகம் தரமாட்டேன் அப்படின்பா. உடனே சதி அண்ணா அம்பாள் என்ன பண்ணுவா? தீயில குதிச்சு தன்னை எரிச்சிருவா. அப்போ அதை பார்த்த சுவாமி என்ன பண்ணுவார்? தாண்டவம் ஆடுவார். அதனால் உலகம் தாங்காதனால விஷ்ணு என்ன பண்ணுவார்? அம்பாளோட திருமேனியை 51 பாகங்களாக வெட்டுவார். அந்த சக்கராயுதத்தால் வெட்டும்போது 51 துண்டு இந்தியாவில் 51 இடங்களில் விழும். அப்படி அன்னையோட பிறப்புறுப்பானது விழுந்த இடம்தான் காமாட்சி அன்னை ஆலயம். வாங்க, இந்த ஆலயத்தில் வழிபாடு என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமா? நீங்கள் மற்ற ஆலயங்கள் மாதிரியெல்லாம் இது கருவறையோ கோபுரமோ அதெல்லாம் எதுவும் இருக்காதுங்க. இது ஒரு குடைவரை கோயில், அதாவது குகை கோயில் மாதிரி இருக்கும். அந்த குகையில் ரொம்ப தூரம் உள்ளே போனீங்கன்னா ஒரு சின்ன கருவறை மாதிரி இருக்கிற குகையில் ஒரே ஒரு விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கிற இடத்துல அம்மையோட அந்த திருவுருவமானது இருக்கும். இன்னொன்று என்ன தெரியுமா? அந்த இடத்துல எப்போவுமே நீர் ததும்பி நீரானது அங்கிருந்து வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. அன்னையோட அந்த இடத்துலேருந்து வர நீரானது வருஷத்துக்கு ஒரு குறிப்பிட்ட நாட்களில் மட்டும், அதாவது 3 நாட்களுக்கு செந்நிறமாக மாறி வெளியே வர ஆரம்பிக்கும். அது அன்னைக்கே மாதவிடாய் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 நாட்கள் ஆலயத்தை பூட்டி வைக்கிற வழக்கம் இன்னைக்கு வச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயமும் இருக்குது. அந்த ஆலயத்தில் நித்திய பலி உண்டு. என்ன சாமி சொல்கிறீங்க, எல்லா இடத்துல இருந்தானே ஆடு கோழி பலி கொடுக்குறாங்க, இது என்ன புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னா, அது கிடையாது. இந்த ஆலயத்தில் கருவறைக்குள்ள அம்பாளோட சன்னதியிலேயே அந்த 2 பலியும் இன்னும் நித்தியம் பண்ணிட்டு இருக்காங்க. டெய்லி 2, ஒரு ஆடோ கோழியோ.
டெய்லி பலி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது அந்த ஆலயத்தோட வழக்கமாக அன்று தொட்டு இன்று வரைக்கும் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. நம்ம எதற்காகவும் ஒரு விஷயத்த அது தவறுன்னு நம்ம சொல்லிடக்கூடாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் அவங்களுக்குன்னு கொண்ட கொள்கை மேலே பற்றாக இருப்பாங்க. இப்போ ஒரு சில சைவத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க சைவத்தின் மீது பற்று கொண்டவர். வைணவத்தில் இருக்கிறாங்கன்னா வைணவத்தின் மீது பற்று கொண்டவர். கருப்பண்ண சுவாமி கொடுக்குறாங்கன்னா கருப்பண்ண சுவாமியின் மீது வழிபாடு பண்ணி அவர் மேலே பற்றாக இருக்கிறாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணுறோங்கிறது முக்கியம் கிடையாது. நம்ம எந்த கொள்கையை ஃபாலோ பண்ணுறோமோ அந்த எந்த அளவுக்கு இருக பிடிச்சிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ஆலயத்தை எப்படி வழிபாடு பண்ணுறேன்னு சொல்லாட்டா, அந்த குகையில் நீங்கள் எங்கே போனீங்கனாலும் நீராக தான் இருக்கும். அங்கங்கே ஈரமாக தான் இருக்கும். நேராக உள்ளே போன உடனே அம்பாளோட அந்த திருவுருவத்துக்கு முன்னாடி தலையை சிரம் தாழ்த்தி அந்த இடத்துல வணங்க சொல்லுவார் பூஜாரி. அந்த இடத்துல நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணுவீங்க. வச்சு அம்பாள்கிட்ட வேண்டுவீங்க, அம்மா அம்மா இதெல்லாம் எனக்கு பிரச்சனையாக இருக்குமா, இப்படியெல்லாம் பார்த்துக்குமா அப்படின்ட்டு. ஏன் அப்படி சொல்கிறோம்னா, ஒரு வீடு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதில் யார்கிட்ட சொன்னால் முதல்ல காரியாகும்? இப்போ நீங்கள் டூர் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்பாட்ட சொல்கிறீங்க, அப்பா இப்போ டூருக்கு போகணும் காசு கொடுப்பா அப்படின்னு அப்பா கொடுத்துருவாரா? மாட்டார். ஆனால் அதே அம்மாட்ட சொல்லி அப்பாட்ட சொன்னீங்கன்னா என்ன ஆகும்? சட்டுன்னு வேலையாயிரும். அதே மாதிரி தான் அம்பாளும். அம்மாட்ட போய் நீங்கள் எதை சொன்னீங்கனாலும் அம்பாள் என்ன பண்ணிடுவாங்க, சாமிகிட்ட தள்ளிடுவார், சுவாமி அதை பார்த்து கொடுத்துருவார். அதனால் அம்பாள் வழிபாடு எவ்வளோ எவ்வளோ நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. சரிங்களா? இப்போ எப்படி வழிபாடு பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம், எதற்காக ஆலயம் எழுப்பப்பட்டதுன்னு பார்த்துட்டோம். இதுதான் இந்த அன்னையோட ஆலயத்தில் நித்திய வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் வாய்ப்பு இருந்ததுன்னா ஒரு முறையாவது அன்னையோட ஆலயத்துக்கு போய் பார்த்து அம்பாளோட திருவருளை வாங்கிட்டு வாங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.